இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னீர் போட்டு ஒரு கிரேவி. இந்த கிரேவி வந்து vegetable biryani, plain rice, tiffin item எல்லாத்துக்குமே செட் ஆகும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். இது எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். இதுக்கு முதல்ல ஒரு அரவை அரைக்கணும். அந்த அரவைக்கு என்னென்ன போடணுங்கிறத காமிக்கிறேன். இப்போ நம்ம அந்த அரவை அரைக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னன்னு சொல்லிடுறேன். தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, பட்டை. அடுத்தது பொடியாக கட் பண்ண வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா. பன்னீர் வந்து ஏற்கனவே கொஞ்சமாக எண்ணெய் வச்சு நான் லைட்டாக வறுத்து வச்சுருக்கேன். அது மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள். இந்த கிரேவிக்கு திக்னஸ் கொடுக்கறதுக்கு ஒரு பதினஞ்சு இருபது முந்திரி பருப்பும் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலையும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை அரைக்கிறது என்னென்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச இந்த வேர்க்கடலை, முந்திரி பருப்பு அதை போட்டுட்டு நல்ல பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடுறேன். இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு எல்லாம் போட்டு நைஸாக அரைச்சிடுறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். ஆயில் சூடாகிடுச்சு. இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை அதை போட்டுடலாம். பட்டை லவங்கம் நல்லா வெடிச்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு கொஞ்சம் புதினா புதினா போட்டதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன். இப்போது பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம், அது கூடவே இஞ்சி பூண்டு ரெண்டும் போட்டிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு காமிக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி, பொடி வகைகள், வேர்க்கடலை, முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு அரைச்ச இந்த பேஸ்ட்டை விட்டுடுறோம்.
இப்போ நம்ம அரவை ஊற்றி நல்லா கொதிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே பொரித்து வச்சுருக்கிற இந்த பன்னீர் பன்னீர் போட்டுட்டு ஜாஸ்தி கொதிக்கக்கூடாது, ஜஸ்ட் ஒரு கொதி வந்தால் போதும். இந்த ஸ்டேஜ்லேயே கொஞ்சம் கரம் மசாலா பொடி, கொஞ்சம் ஜீரக பொடி, அவ்வளோதான். போட்டு நல்லா கலக்கிட்டு நல்லா ஒரு கொதி வந்தவுடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா நம்ம paneer gravy ரெடி. இப்போது நம்ம paneer gravy ரெடி. பன்னீர் போட்டு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். இது பாருங்கள், அவ்வளோதான், ரெடி. இந்த விசிட்டிங் கார்டில் உள்ள என்னுடைய ஃபோன் நம்பரை குறித்து வைத்து கொள்ளவும். எங்களுடைய விலாசமும் அதிலே இருக்கிறது. மிகப்பெரிய முகூர்த்த வேலைகள், மிகப்பெரிய மண்டபத்து வேலைகள் எதுவாக இருந்தாலும் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு மேல் சிறந்த முறையில் சமையல் செய்து தருகிறோம்.